உண்மையிலே இன்றைக்கு நான் தாமிரபரணி நதிக்கரையிலிருந்து வந்தாலும் இன்றைக்கு என்னுடைய சொந்த கிராமத்திற்கு போன எல்லோருக்கும் தெரிந்திருந்தாலும் கூட அப்பர் பெருமானாலும் திருமங்கை ஆழ்வாராலும் பாடல் பெற்ற இடம்தான் இந்த தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயம். பட்டுக்கோட்டை என்பது நாடியம்மன் அருள்பாலிக்கின்ற இந்த இடம், நாடியம்மன் அருள்பாலிக்கின்ற இடம். இங்கேதான் நாடியம்மன் இருக்கிறது என்பதை நீங்களும் அறிவீர்கள், நானும் அறிவேன். அந்த அளவிற்கு ஒரு பெயர் போன ஒரு ஊர் இந்த ஊர் பட்டுக்கோட்டை. மழவராயரால் பட்டு கோட்டையாக கட்டப்பட்டதால் பட்டுக்கோட்டை என்று சொல்வார்கள். சில ஊரை சொன்னால் எல்லோருக்கும் தெரியும், சில பேர் பெயரை சொன்னால் அந்த ஊரை சொல்வார்கள். ஆனால் இந்த ஊரை இந்த ஊர் பெயரை சொன்னால் சில பேரை சொல்வார்கள். அப்படிப்பட்டதான் பட்டுக்கோட்டை கவிஞர் கல்யாண சுந்தரம் பிறந்த இந்த ஊர், இந்த மண். பட்டுக்கோட்டையார் என்று சொன்னாலே அது கல்யாண சுந்தரம் அவர்களை தான் சார். அந்த அளவுக்கு பட்டுக்கோட்டை ஒரு பிரபலமான ஊர். இந்த ஊரிலே பிறந்தவர் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் ஒய்யக்கேத்தவரும் சென்னையிலே போய் தொழிலுக்காக சினிமா துறையில் பாட்டு பாடி, பாட்டு மட்டும் இல்லை மக்களுக்காக பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மனுஷன மனுஷன் சாப்பிட வேண்டாம் தம்பி பயலே அப்படிங்கிற பாட்டை இன்னைக்கு அந்த மனுஷன மனுஷன் யார் சாப்பிடறான்னா இன்னைக்கு டெல்டாக்காரன் சொல்லி நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இந்த டெல்டாக்காரர்கள் எல்லாம் இன்னைக்கு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் இந்த பட்டுக்கோட்டையில் இன்றைக்கு பட்டுக்கோட்டையில் இன்றைக்கு சிறப்பான முறையில் இந்த தலை தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணமாக பதினெட்டாவது நாள் நிகழ்ச்சியில் இன்றைக்கு உங்களெல்லாம் சந்திக்கின்ற அற்புதமான வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்த மாவட்ட தலைவர் ஜெய் சதீஷ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாநில பொதுச் செயலர் கருப்பு முருகானந்தம் அவர்களும், பண்ணவை இளங்கோ அவர்களும், மகா சுசீந்திரன் அவர்களும், லோகநாதன் அவர்களும், தர்மராஜ் அவர்களும் பதினெட்டு நாட்களாக இப்பொழுது உண்ணாமல் உறங்காமல் தினசரி இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். இது பதினெட்டாம் நாள் இந்த பயணத்தில் அவர்களும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக்
ஆனால் வேளாண் பட்ஜெட்டில் குடோன்களுக்கு இருபது கோடி, தார்பாய்களுக்கு ஐந்து கோடி நிதி ஒதுக்கியுள்ளோம் என்று சொன்னீங்களே, அது எங்கே? உணவுத்துறை அமைச்சர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஜனவரியில் என்ன சொன்னார் என்று கேளுங்கள்.
நூத்தி மூணு இடங்கள்ல திறந்த வெளி சேமிப்பு கிடங்கு இருநூத்தி முப்பத்தெட்டு கோடி ரூபாய்.
கோடி ரூபாய்க்கு நீர் மேலாண்மை திட்டம் அமைப்போம் என்று சொன்னார். இதுவரை செய்தார்களா என்று சொன்னால் இல்லை. பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு நீர் மேலாண்மை திட்டம். ஒன்றியந்தோறும் தானிய கிடங்கு அமைப்போம் என்று சொன்னார். இதுவரையிலும் செய்யவில்லை. எந்த ஒன்றியத்திலாவது இதுவரையிலும் தானிய கிடங்கு அமைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒன்றுமில்லை.
நீங்கள் இந்த மழையால் பாதிக்கப்பட்ட ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர், ஜூன் மாதம் பயிரிடப்பட்டது ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர். ஆனால் மழை வரும் என்று தெரிந்திருந்தும், மழைக்காக ரூபாய்கள் ஒதுக்கிறது என்று தெரிந்திருந்தும், முதலமைச்சர் நான் ஒரு டெல்டாக்காரன் என்று சொல்லியும் எல்லாம் மழையில் பாதிக்கப்பட்டது. அறுவடை செய்த நெல்கள் கொள்முதல் செய்யவில்லை. பிறகு நான் போன்றவர்கள், அண்ணன் எடப்பாடி போன்றவர்கள், கருப்பு முருகானந்தம் போன்றவர்கள் நேரடியாக இடத்துக்கு வந்து பார்வையிட்ட போது அதன் பிறகு ஏதோ கொள்முதல் செய்வதாக ஒரு பாவனை செய்தார்களே தவிர ஒன்றுமில்லை. துணை முதலமைச்சர் அவர்கள் வந்தார்கள். துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து நேரே பார்த்துவிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அங்கெல்லாம் ஏற்றுமதி செய்வதாக பார்த்துவிட்டு உடனடியாக ஏற்றுமதி சென்று விட்டார். ஆக உணவுத்துறை அமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் அதிலே கருத்து வேறுபாடு, என்ன செய்வதென்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு கிலோ நெல்லுக்கு ஒரு மூடை நெல்லுக்கு நாற்பது ரூபாய் கமிஷன் கொடுக்க வேண்டியிருக்கும். கொள்முதல் நிலையங்கள் கிடையாது. கொள்முதல் அரசு கொள்முதல் நிலையங்கள் எங்குமே கிடையாது. உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தஞ்சாவூர் பகுதியில் அண்ணன் காமராஜ் போன்றவர்கள், நமது எம்எல்ஏ என் ஆர் ரங்கராஜன் போன்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு இடம் கூட அரசு கொள்முதல் நிலையம் கிடையாது. நாம் நேரடியாக வந்து பார்த்தோம், எல்லா பயிரும் முளைத்திருந்தது. ஆனால் கவனக்குறை. ஆனால் அவர்களுக்கு ஆட்சியில் இருந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய என்ற நோக்கமே கிடையாது. அவர்களுக்கு ஒரே நோக்கம், தன்னுடைய மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய மகன் துணை முதலமைச்சர் அவரை முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் தவிர வேறு ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு ஒவ்வொரு போராட்டமும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சார் என்கின்ற ஒரு போராட்டம் அமைச்சர் பேசினார். சார் அப்படின்னு சொன்னாலே திமுக ஒரு பயம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவியை தனியாக இரவு நேரத்தில் எட்டு மணிக்கு போய் அழைத்து போய் அவரும் பாலியல் துன்புறுத்தலாம் பண்ணி அவர் ஒரு சார் இருக்கார் பேசுங்க அப்படின்னு சொன்னார். ஆக அந்த சார் என்பது வேறு. பாலியல் வன்கொடுமை என்பது தொடர்ந்து திமுக ஆட்சி நடந்து கொண்டே இருக்கிறது. பள்ளிப்பட்ட அரசு மேல்நிலை பள்ளியில் பார்த்தாலும் ஒரு ஆசிரியர் கொலை, பட்டுக்கோட்டை அரசு மாணவர் தலைமை ஆசிரியர், ஒரு தலைமை ஆசிரியரே பாலியல் பாலியல் கொடுமை கொடுத்திருக்கிறார். இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை. உரத்த நாட்டிலே சேகர் இருக்கிறார். உரத்த நாட்டிலே உதயநிதி நற்பணி மன்றத்தில் ஒருவர் பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை கொடுத்திருக்கிறார். கோயம்புத்தூரிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பத்து நாளைக்கு முன்னாக நீங்கள் ஒரு ஆண் பெண்ணும் தனியாக இருக்கும்போது அந்த ஆணை அரிவாளால் வெட்டி சாய்த்து விட்டு மூன்று பேர் அப்படியே அழகாக தூக்கி போய் பதினோரு மணியிலிருந்து காலை நாலு மணி வரையில் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காருன்னு சொன்னார். என்ன இதில் காவல்துறை என்ன செய்கிறது? காவல்துறை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? எதுவுமே கிடையாது.
கரூரில் ஒரு சம்பவம், நாற்பத்தோரு பேர் இறந்து போனார்கள். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் பிரச்சாரத்திற்காக போகிறார். அந்த பிரச்சாரத்தில் அவர் எடுத்த உடனே பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்குன்னு பாட்டு பாடுறார். பத்து ரூபா பாட்டுன்னா அவங்க எல்லாத்துக்கும் தெரியும், அப்படித்தானே? பத்து ரூபா பாட்டுன்னு அவங்களுக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு நல்ல விஷயம் புரியுது, அவருக்கு என்ன தெரியும்? டாஸ்மாக்ல பத்து ரூபா பாட்டில் கமிஷன் வாங்குறாங்கன்ட்டு அவங்க பாட்டு பாடுறாங்க. உடனே செருப்பை குத்தி வீசுறாங்க எல்லாரும். கரண்ட் ஆஃப் ஆகுது, லத்தி சார்ஜ் நடக்குது. எல்லா பெண்களும் தள்ளு முள்ளுங்க. நீங்க பத்து வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தை, பெரிய வயதான தாய்மார்கள் எல்லாரும் அதுல வந்து நசுங்கி, அந்த சாக்கடையில வந்து நசுங்கி நாற்பத்தோரு பேர் இறந்து போனார்கள். யார் காரணம்? திமுக முன்னாள் அமைச்சர் காரணம். இரவோடு இரவாக அந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சரை காப்பாற்றுவதற்காக முதலமைச்சர் சென்னையிலிருந்து உடனடியாக கரூர் வருகிறார். இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுகிறது. போஸ்ட்மார்ட்டம் முடிந்த பிறகு காலை ஐந்து மணிக்கெல்லாம் சென்று விடுகிறார். அப்புறம் சட்டமன்றத்திலே நானும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் நாங்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து, ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொண்டு வரும்போது அவர் சொல்கிறார், அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது இறந்து போனார்களே தவிர வேறு எந்த விஷயமும் இல்லை என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு முதலமைச்சர் திமுக காரர்களை பாதுகாப்பதற்காக இன்றைக்கு அவர் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் தவிர வேற எந்த விதமான நோக்கமும் இல்லை. நான் சொல்வதெல்லாம், மக்கள் ஐந்தாண்டு காலம் உங்களை முதலமைச்சராக்கி இருக்கிறார், மக்களுக்கு நன்மை செய்வதற்காக இருக்கிறார். ஆனால் எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள், எங்கு பார்த்தாலும் கஞ்சா. கோயம்புத்தூரில் நடந்த பாலியல் பலாத்காரத்திற்கும் எல்லா பாலியல் பலாத்காரத்திற்கும் காரணம் போதைப் பொருட்கள், கஞ்சா என்பதை நான் பகிரங்கமாக இந்த அரசை குற்றம் சாட்டுகிறேன். வேற எங்கேயும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறார். கேட்டா எதுவுமே செய்யல, தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யல அப்படிங்கிறார். இந்த பதினோரு ஆண்டுகளில் பதினாறு லட்சம் கோடி ரூபாயை தமிழ்நாட்டிற்கு தந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். யாராலும் மறக்க முடியுமா? இந்த மாநிலத்திற்கு இந்த மாநிலத்திற்கு ஒன்பதாயிரம் பேர், தொண்ணூத்தி எட்டாயிரம் பேர் இந்த மாவட்டத்தில், இந்த தஞ்சை மண்ணில் மட்டும் தொண்ணூத்தி எட்டாயிரம் பேருக்கு இன்சூரன்ஸ் இல்ல, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இன்சூரன்ஸ் நீ கொடுத்திருக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். யாராலும் மறக்க முடியாது. இன்னைக்கு திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் வரைக்கும் நாலு வழிச்சாலை ஆறு வழிச்சாலை மாற்றுவதற்கு நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. தஞ்சாவூர் சோழபுரத்திலிருந்து தஞ்சாவூர் திருச்சி ஆக இன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு சாலைகள் போடப்படுகிறது. நாகப்பட்டினத்திலிருந்து தஞ்சாவூருக்கு ஐநூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் சாலைகள், நாலு வழிச்சாலை. எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா நாலு வழிச்சாலை, ஆறு வழிச்சாலை. நீங்க போனீங்கன்னா திருநெல்வேலி அல்வா கடை, நெல்லை கருப்பட்டி காப்பி, வரிசையா கடைகள் இருக்கு. இன்னைக்கு எல்லா சாலைகளையும் பார்த்தீங்கன்னா பெரிய ஃபேக்டரி மாதிரியே இன்னைக்கு அவ்வளவு தூரம் இன்னைக்கு தமிழ்நாடு விழிப்போடு இருக்கிறதுக்கு காரணம் மத்திய அரசு என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஆனால் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தார்கள் தமிழ்நாட்டிற்கு.
கொடுத்தது யார்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். வாங்கி தந்தது யார்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் மறுக்க முடியுமா? மேட்டுப்பாளையத்தில் ஒரு இன்னைக்கு மக்களை சந்திக்கிறார், ஆரம்பித்திருக்கிறார். கிட்டத்தட்ட எல்லா தொகுதிகளுக்கும் போய் வந்துவிட்டார். மேட்டுப்பாளையத்தில் இந்த ஆட்சிக்கு இன்னும் ஐம்பது தொகுதிகள் தான் பாக்கி இருக்கு. மேட்டுப்பாளையத்தில் இந்த ஆட்சியை நோக்கி எதிர்த்து அவர் முன்னுரை எழுதியிருக்கிறார் நமது அண்ணன் எடப்பாடி அவர்கள். பாரதிய ஜனதா கட்சி இந்த ஆட்சிக்கு முடிவுரையை எழுதக்கூடிய நாளாகத்தான் ஒவ்வொரு நாளும் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இன்னும் இரண்டரை மாதங்கள் தான் இருக்கிறது. இரண்டரை அல்லது மூன்று மாதங்கள். ஏப்ரல் பத்தாம் தேதி தேர்தல் வரும். இந்த ஆட்சியுடைய நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையிலே அமையும். அப்பொழுது நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது கூட இரண்டு தினங்களாக பீகாரிலே தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தலை இன்னைக்கு எக்ஸிட் போல் கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. நூத்தி ஐம்பது இடங்களுக்கு மேலாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் என்ற கருத்து கணிப்பு. நான் ஏற்கனவே சொன்னது அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய சார். இப்பொழுது சொன்னது நமது முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொன்னார்களே, வாக்கெடுப்பு. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கு முன்னால் பத்து தடவைகள் இது மாதிரி வாக்கெடுப்பு எடுத்திருக்கிறார். பத்து தடவைகள் வாக்கெடுப்பு, இறந்தவர்களை நீக்குவதும் வயது பதினெட்டு வயது நிரம்பியவர்களை சேர்ப்பதும், அவ்வளவுதான். இது ஒண்ணுமே கிடையாது. ஆனா முதலமைச்சர் இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றாரு? சில அதிமாத மேதாவிகள் பேசுகிறார்கள், அதில் மத்திய அரசு தேர்தல் ஆணையத்தினுடைய கீழே இருக்கிறதுனால எல்லா ஓட்டையும் எடுத்து விடுவார்கள் என்று இன்னைக்கு முதலமைச்சர் பேசுகிறார். இன்னைக்கு அவருடைய தொகுதியிலே ஒன்பதாயிரம் ஓட்டு கள்ள ஓட்டு சேர்த்திருக்கிறார். முதலமைச்சர் இருக்கக்கூடிய குளத்தூர் தொகுதியில் ஒன்பதாயிரம் ஓட்டு அதிக கள்ள ஓட்டு சேர்த்திருக்கிறார். அதை நீக்கிவிட்டால் இதே மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் பதினாயிரம் ஆவரேஜாக கள்ள ஓட்டு சேர்க்கப்படுகிறது. அது நீக்கப்படும் பொழுது நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தஞ்சையில் எல்லா தொகுதிகளிலும், தஞ்சை, பட்டுக்கோட்டை, பேராவூரணி எல்லா தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள், அது தாமரை சின்னத்தில் நின்றாலும் சரி, இரட்டை சின்னத்தில் நின்றாலும் சரி, தோழமை கட்சியுள்ள சின்னத்தில் நின்றாலும் சரி, எந்த சின்னத்தில் நின்றாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அனைத்து இடங்களிலும் அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இன்று உருவாகிறது. முன்பெல்லாம் இந்தியாவா அப்படின்னு சொல்லி ஒரு அலட்சியமா பார்ப்பான், இந்தியாவா அப்படின்னு ஒரு ஏளனமா பார்ப்போம். இப்ப நம்ம பாஸ்போர்ட்டை நீட்னாவே எமிகிரேஷன் ஆபீசர் எல்லாருக்கும் தெரியும். பாஸ்போர்ட்டை நீட்னாவே என்ன தெரியுமா? ஓ, இந்தியான்னு கேட்கல, ஓ மோடியா அப்படின்னு கேட்கலாம், ஓ மோடியான்னு கேட்கலாம். இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி உங்களுக்கு, நமது இஸ்ரேல் பிரச்சனையில் நமது பாரத பிரதமர் அவர்கள் பேசியதை பார்த்து திருப்பூரிலிருந்து இந்தியாவிலிருந்து எந்த பொருள் போனாலும் ஐம்பது சதவீதம் வரி போட்டவர் நமது அமெரிக்க அதிபர் என்பதை நீங்க மறந்துவிட முடியாது. அதை பார்த்து கொஞ்சமும் கவலைப்படாமல் சீனா போன்ற பல்வேறு நாடுகளுக்கு போனது நமது பாரத பிரதமர். ஏன் போனார்னா, இங்கிருந்து ஏற்றுமதியாகக்கூடிய பொருட்கள் அமெரிக்காவுக்கு போகிறதை தவிர்த்து மற்ற நாடுகளுக்கு அனுப்பிவிட்டார். அதனால இன்னைக்கு ட்ரம்ப் என்ன தெரியுமா, இன்னைக்கு வந்த செய்தி, இந்தியாவில் வரக்கூடிய எல்லா பொருளுக்கும் ஐம்பது சதவீதத்திலிருந்து நான் குறைக்கப் போகிறேன் என்ற செய்தியை இப்பொழுது இப்பொழுது செய்தியை ட்விட்டர்ல பதிவாய். அப்படி என்றால் நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள் எவ்வளவு வீரத்துடனும் விவேகத்துடனும் செயல்படுகிறார், தைரியத்துடன் செயல்படுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இன்னொரு வீடியோ, நம்ம தமிழ்நாட்டில் உள்ளக்கூடிய நம்ம பல்வேறு விஷயங்களை இன்னொரு வீடியோ நம்ம பார்க்கிறோம்.
தஞ்சாவூர் மக்களின் உள்ள குமுறல்.
திமுக ஆட்சி ப- படு மோசமாக இருக்கு. திமுக வரல சரியில்லை ஆட்சி, இப்போ சரியில்லை.
எந்த துறையை எடுத்தாலும் லஞ்சம்.
ஸ்டாலின் வந்து விவசாயிக்கு எதிரி. அவரால் விவசாயிக்கு எந்த நன்மையும் கிடையாது.
விவசாயிகளுக்கு எதுவுமே கிடையாது. லோன் கிடையாது. நிலத்த நேரத்தில் அது உரம் கிடைக்காது. யூரியா தட்டுப்பாடு.
ஒரு லோன் கிடையாது, ஒரு இன்சூரன்ஸ் கிடையாது.
பூச்சி மருந்து போய் நம்ம வயலில் வந்து ஒரு கரும்புல உள்ளக்கூடிய பூச்சி வந்து வயலில் விழுந்துருச்சு. அந்த பூச்சியை கண்ட்ரோல் கொடுத்துட்டு போய் கேட்டோம்னாக்கா விலையெல்லாம் சம ஒரு ஒரு பங்கு விலைன்னா ரெண்டு பங்கு விற்கிறாங்க.
இன்னும் வந்து நெல் பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. நெல் பிடிக்கல, மழை.
நிச்சயமாக வெல்லும். அப்பொழுது இந்த மேடையில் இருக்கிற முக்கியமான பொறுப்பில் இருப்பார்கள். இந்த பகுதியிலே அதிகமாக விளைகின்ற, அதிகமாக விவசாயம் செய்கிற தென்னை மரங்களுக்கு ஏற்படுகிற நோய்கள், வாட நோய்கள் எல்லோருக்கும் இந்த பகுதியில் ஒரு ஆராய்ச்சி மையம் நிறுவுவதற்கு நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வரும்போது நாங்கள் முயற்சி செய்வோம் என்பதை நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் பதினோரு ஆண்டுகள், பதினைந்து ஆண்டுகள் முதலமைச்சர், குஜராத் நாட்டினுடைய முதலமைச்சர், பதினோரு ஆண்டு காலம் இன்றைக்கு பிரதம மந்திரி, இன்னும் இருபத்தஞ்சு ஆண்டுகளானாலும் பாரத நரேந்திர மோடி அவர்கள் தான் இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சராக வருவார்கள். இதுவரையிலும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது, ஒரு மந்திரி மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது. அப்பேற்பட்ட தலைவர் நான் நரேந்திர மோடி அவர்களும் தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நமது மாண்புமிகு எடப்பாடி அவர்களும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட இந்த கூட்டணி நிச்சயமாக நாடு போற்றும் நல்ல கூட்டணியாக, நல்லாட்சி தருகின்ற கூட்டணியாக அமையும். தமிழ்நாடு ஒரு நல்லதொரு எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கும். அந்த நேரத்தில் இந்த பகுதி மக்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்திருவோம். உங்களில் ஒருவராக இருந்து, உங்களோடு இருந்து, உங்கள் முதலமைச்சர் சொல்லி பொய் சொல்வது போல் இல்லாமல் உங்களில் ஒருவராக இருந்து நாங்கள் அனைவரும் உங்களுக்காக பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி.